முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் ஆட்கொணர்வு மனு வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம் இலங்கை அரசினுடையதும் அவர் அந்த ஆதரவாக இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் சிலருடைய திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம்.
Comes mic.
அங்கு எங்க எங்களுடையவர்கள் சிலர் மூலம் நான் நேரடியாக எடுத்த தகவலின்படி இராணுவத்தினரினால் நடத்தப்பட்டு கொண்டு வருகின்ற பண்ணைகளில் வேலை ஆற்றுகின்ற தேவிபுரம், புதுக்குடியிருப்பு பண்ணைகளில் கடமையாற்றுகின்றவர்களை அழைத்து வந்து இதற்கு தலைமை தாங்கியவர் வள்ளிபுரத்தைச் சேர்ந்த மகாதேவா என்பவர். அவர் தேவிபுரம் பண்ணையில் கேப்டன் தரத்தில் கடமையா இரண்டாவது நிலையில் அந்த பண்ணையில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். உண்மையில் இது இந்த சம்பவம் அந்த எங்களுக்கு எதிராக அந்த சரணடைந்தவர்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் தொடுக்கப்பட்ட வழக்கிற்கு எதிராக நாங்கள் அந்த வழக்கிற்கு சமூகம் அளிக்காமல் எங்களை செய்வதன் ஊடாக அந்த வழக்கை தோற்கடிக்கும் நோக்கில் இலங்கை அரச புலனாய்வாளர்களால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட சதியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். உண்மையில் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய இந்த மகாதேவாவிற்கு எந்த பிள்ளையும் காணாமல் போகவும் இல்லை, விடுதலை புலிகள் பிடிக்கவும் இல்லை. எனவே அவர் ஒரு அர ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் கைக்கூலியாக தொழிற்படுவதாக அந்த மக்கள் எனக்கு முறையிட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வரும் காலங்களில் இப்படியான போராட்டத்தை அவர் நடத்துவாராக இருந்தால் அவருக்கு எதிரான செயற்பாடுகளை தாங்கள் தொடங்கப் போவதாக அந்த ஊர் மக்கள் எனக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இப்பொழுது தொடுக்கப்பட்ட வழக்கு மூன்று வருடங்களை கடந்து வருகின்ற வேளையில் எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் தொடர்ந்தும் நாங்கள் போராடுவோம் என்ப அந்த நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை. இப்பொழுது நாங்கள் ஸ்ரீலங்கா அரச போலீசாரிடம் ஸ்ரீலங்கா போலீசாரிடம் எங்களுக்கான பாதுகாப்பு தர வேண்டும் என்று கோரும் ஒரு கோரிக்கையினை நீதிபதி அவர்களுக்கு கையளிக்க இருக்கின்றோம். நாங்கள் வழக்கு நடக்க இருக்கின்ற காலங்களில் அந்த வழக்கிற்கு நாங்கள் செல்வதற்காக எங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் நீதிபதியிடம் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்க இருக்கின்றோம்.